வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் பற்றிய அப்டேட்டை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்டேட்டு? மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் bjp லீடிங்ல இருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முப்பத்தி ஆறு தொகுதி தான் மெஜாரிட்டி. மெஜாரிட்டியை விட கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான தொகுதிகள் கூட இருக்கிறதுனால bjp ஆட்சி கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கிளியர் ஆகுது. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு தலைநகரில் bjp ஆட்சி. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் போட்டியிட்ட தொகுதியில தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். நியூ டெல்லி தொகுதியில தான் கடந்த மூன்று தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து போட்டியிட்டு வெற்றி அடைந்தார். இப்போ வந்து நாலாவது முறையாக நியூ டெல்லி தொகுதியில அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்டு இருக்காரு. அந்த தொகுதியில பாஜகவுடைய வேட்பாளர் பர்வேஸ் வர்மா அவர் அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலே தோல்வி. அடுத்து மணிஷ் சிசோடியா இருக்காரு பார்த்தீங்களா? டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர் போட்டியிட்ட தொகுதியில ஜங்புரா அப்படிங்கிற தொகுதியில் அவர் போட்டியிட்டாரு. அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டு. மூணாவது அதிசி இருக்காங்களே, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனார் பார்த்தீங்களா? அப்ப அதிசியை வந்து சீஃப் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த அதிசி போட்டியிட்ட தொகுதியில அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக மொத்தம் இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல சிறைக்கு போய் போனாங்க பார்த்தீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போனாரு, மணிஷ் சிசோடியா சிறைக்கு போனாரு. அவங்க ரெண்டு பேருமே படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? காங்கிரஸ் ஹேட்ரிக் தோல்வி. இது தோல்வின்னு சொல்லக்கூடாது, ஹேட்ரிக் ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல், மூன்று தேர்தலையுமே காங்கிரஸ் டெல்லியில வாங்கின வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் ஜீரோ. இந்தியாவுடைய தலைநகரில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக ஜீரோ வாங்குறாங்க அப்படின்னா காங்கிரஸ் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ஓவரா ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. நிழல் பிரைம் மினிஸ்டர் வந்து ராகுல் காந்தி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. ஆனால் தலைநகரில் மூன்றாவது முறையாக பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பல பலவீனமான ஒரு இடத்தை காட்டுது, காங்கிரஸுடைய பெரிய வீழ்ச்சியை காட்டுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் பதிவு போடுறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தல் முடிவு வர வர டெல்லி செக்ரட்டரியேட் இருக்கு பார்த்தீங்களா, தலைமை செயலகம், அது அத்தாரிட்டிஸ்னால சீல் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரொம்ப ரேர் ஈவெண்ட்.
எதுக்காக அத்தாரிட்டிஸ் வந்து டெல்லி தலைமை செயலகத்தை வந்து சீல் வச்சிருக்காங்க அப்படின்னா, bjp ஆட்சி வரப்போகுது. கடந்த பத்து வருடமாக ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஆட்சி செஞ்சுக்கு இருந்தாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்போ bjp ஆட்சிக்கு வரதுக்குள்ள அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து டேம்பர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்தவர்கள் டேம்பரிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தலைமை செயலகத்தை தற்காலிகமா வந்து சீல் வச்சிடலாம், அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் மாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக செய்திகளை பார்க்குறோம். இது டாபிக் நாலு. அடுத்தது உத்தரப்பிரதேசத்தில் மில்கிபூர் அப்படிங்கிற தொகுதிக்கான பை எலெக்ஷன் ரிசல்ட் வெளிவந்திருக்கு. நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் எதுக்காக பை எலெக்ஷன் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சமாஜ்வாடி பார்ட்டியை சேர்ந்த அவதேஷ் பிரசாத் அப்படிங்கிறவர் அந்த தொகுதியில் ஜெயிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் எம்பி தேர்தலில் போட்டியிட்டாரு. அயோத்தியா தொகுதியில வந்து போட்டிட்டாரு. அதில் அவர் ஜெயிச்சிட்டாரு. அப்பதான் இந்தி கூட்டணி சொன்னாங்க, ராமர் கோவில் இருக்கக்கூடிய அயோத்தியிலேயே இந்தி கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்களா. இப்போ அவர் எம்எல்ஏவாக இருந்தவர் எம்பி தேர்தலில் போட்டிட்டு ஜெயிச்சதுனால எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டாரு. அதனால அங்கே வந்து பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுல சமாஜ்வாடி பார்ட்டி சார்பாக அந்த அவதேஷ் பிரசாத்துடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவதேஷ் பிரசாத்துடைய பையன் தான் போட்டிடுறாரு. இந்த பை எலெக்ஷன்ல bjp பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தேர்தல் முடிவுகளும் வந்துருச்சு. அப்ப மில்கிபூர் தொகுதியில, அயோத்தி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மில்கிபூர் தொகுதியில பாஜக சமாஜ்வாடி பார்ட்டியை தோற்கடிச்சிருக்கு bjp அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கடைசி topic Erode by election. Erode by எலெக்ஷன்ல அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, பாஜக கூட்டணி தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, தவெக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, திமுக போட்டிடுறாங்க, நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. அதாவது மொத்தம் பதினேழு சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்படுது. எட்டு சுற்று நிலவரம் வந்து வெளிவந்திருக்கு. எட்டு சுற்று வரைக்கும் வாக்குகள் வந்து எண்ணப்பட்டிருக்கு. இந்த எட்டு சுற்று முடிவின்படி திமுக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பனிரெண்டாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலவரப்படி இந்த ட்ரெண்ட்லேயே போனுச்சுன்னா நாம் தமிழர் கட்சி இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பத்து பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து தாண்டுறாங்க. போன வாட்டி ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷனை விட இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி கூடுதலான வாக்குகள் வாங்குறாங்க, ஓட் ஷேர் வாங்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கான காரணமாக பாஜக அதிமுக எல்லாம் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது கூட காரணமா இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன்ல சீமான் எது மாதிரியான கேம்பெயின் பண்ணாரு? ஈவேராவை எதிர்த்து பேசினார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈவேராவுக்கு எதிராக பேசி கேம்பெயின் வந்து பண்ணாரு. அப்படி ஈவேராவுக்கு எதிராக பேசி கேம்பெயின் பண்ணியும் சீமான் அவர்களுக்கு நிறைய வாக்குகள் விழுந்திருக்கு, டெபாசிட் கிடைக்குது. போன வாட்டியை விட இந்த வாட்டி கூடுதல் வாக்குகளை வாங்குறாரு, பர்சன்டேஜ் வாங்குறாரு அப்படிங்கிறதே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் குறித்து பாஜக என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க தெரியுமா? ஈரோடு கிழக்குலேயே ஈவேராவுடைய பிம்பத்தை சுக்குநூறா நொறுக்குனாரு சீமானு. அப்படி நொறுக்கியும் அவருக்கு போன தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதல் வாக்குகள் கிடைக்குது அப்படின்னா ஈவேராவுடைய செல்வாக்கு அவ்வளவுதான்.
திராவிடியன் ஸ்டாக்ஸு அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண வந்து பார்க்குறாங்க, ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வந்து பார்க்குறாங்க. ஆனால் பொதுமக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.